கிறிஸ்துவுக்கு பிரியமான Peniel tv நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக தமிழ்நாடு அரசு சிறுபான்மை நலத்துறை மூலமாக வழங்கக்கூடிய திட்டங்களை உங்களுக்காக பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆவலுடன் உள்ளேன். சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் என்பது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்தே சிறுபான்மை மக்களுக்காக தமிழ்நாடு அரசு மூலமாக பல்வேறு திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருகிறது. இதில் குறிப்பாக இந்த ஆட்சியில் சிறுபான்மை நலத்துறைக்கு என்று ஒரு அமைச்சரை அமர்த்தி செயல்பட்டு வருகிறார்கள். மாண்புமிகு ஆவடி நாசர் அவர்கள் சிறுபான்மை நலத்துறைக்கு என்றே அமைச்சகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கியுள்ளார்கள். இது மிகப்பெரிய ஒரு சிறுபான்மை மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பயனுள்ள ஒரு தகவல் இந்த மாநில சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் பதவி என்பது. அதுபோக ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறுபான்மை நலத்துறை என்பது மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்பரம்பரை நலத்துறையுடன் இணைந்து சிறுபான்மை நலத்துறை அலுவலகம் இயங்கி வந்தது. இது மிகப்பெரிய சிறுபான்மையினருக்கான நலத்திட்டங்களை வழங்குவது மிகப்பெரிய கால தாமதம் ஏற்பட்டது. இதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பரிவுடன் அதை கருத்தில் கொண்டு சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதிகளில் வசிக்கக்கூடிய மாவட்டங்களில் சிறுபான்மை நலத்துறைக்கென்று ஐந்து மாவட்டங்களில் சிறுபான்மை நலத்துறைக்கென்று தனியாக ஒரு அலுவலகத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் தனியாக அமைத்து கொடுத்தார்கள். அந்த மாவட்டங்கள் எது என்றால் திருநெல்வேலி, கோயம்புத்தூர், வேலூர், விழுப்புரம், சென்னை. இந்த ஐந்து மாவட்டங்களிலும் சிறுபான்மை நலத்துறைக்கு என்று தனியாக அலுவலகம். மிச்ச மாவட்டங்களில் வந்து பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மை நலத்துறை இரண்டு அலுவலகம் சேர்ந்து செயல்படும். இந்த ஐந்து மாவட்டங்களும் சிறுபான்மை நல சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கக்கூடிய மாவட்டங்கள் என கணக்கெடுத்து இந்த ஐந்து மாவட்டங்களையும் சிறுபான்மை நலத்துறைக்கு என்று தனியாக ஒரு அலுவலகத்தை அமைத்து துணை ஆட்சியர் அந்தஸ்தில் அதற்கு ஒரு அலுவலரை நியமித்து அந்த அலுவலகம் மிக சிறப்பாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருகிறது ஐந்து மாவட்டங்களில். இந்த சிறுபான்மை நலத்துறை மூலமாக சிறுபான்மையின மக்களுக்கு பல்வேறு வகையான நலத்திட்டங்களை மாநில அரசு செய்து வருகிறது. இதில் குறிப்பாக சொல்வதென்றால் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் என்ற ஒரு சங்கம் மாநில அரசால் தோற்றுவிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கம் என்ற ஒரு சங்கத்தை ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டே மாநில சிறுபான்மை நலத்துறை ஆரம்பித்துள்ளார்கள். நம்ம கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் என்று ஒரு சங்கத்தை தோற்றுவித்தார்கள். இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த சங்கத்தில் இந்த சங்கத்தினுடைய தலைவராக அந்தந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் இந்த சங்கத்தின் தலைவராக செயல்படுகிறார். சிறுபான்மை அலுவலர் இந்த சங்கத்தினுடைய பதவி பொருளாளராக செயல்படுகிறார். அது போக வெளியே உள்ள உறுப்பினர்கள் மொத்தம் ஆறு பேர் இந்த சங்கத்தினுடைய இணை கௌரவ செயலாளராகவும் இணை செயலாளராக ரெண்டு பேரும் மூணு உறுப்பினர்கள் என மொத்தம் ஆறு பேர் இந்த சங்கத்தினுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர்களாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த சங்கம் என்பது முப்பத்தெட்டு மாவட்டங்களிலும் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சங்கத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், இந்த சங்கத்தின் மூலமாக ஒவ்வொரு ஆண்டும் பத்து லட்சம் ரூபாய் கலை வசூல் செய்து இந்த சங்கத்தில் டெபாசிட் செய்யப்பட வேண்டும். முன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த சங்கம் தொடங்கப்படும் போது, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முஸ்லிம் மகளிர் சங்கம் உதவும் சங்கம் தொடங்கப்பட்ட போது எப்படி செயல்பட்டது என்றால், பத்து லட்ச ரூபாய் நம்ம டெபாசிட் பண்ணா அரசு வந்து இணை மானியமாக ஒரு மடங்கு கொடுத்தார்கள். பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணா பத்து லட்ச ரூபா அரசு வந்து இணை மானியமாக கொடுக்கும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபது வரைக்கும் இந்த திட்டம் தான் இந்த மகளிர் உதவும் சங்கத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்திற்கு இரண்டு மடங்கு மானியமாக அறிவித்து நம்ம பத்து லட்ச ரூபா டெபாசிட் செய்தால் இருபது லட்ச ரூபாய் அரசு வந்து இருபது லட்ச ரூபாய் இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்துக்கு இரண்டு மடங்கு இணை மானியமாக கொடுக்கிறார்கள். இந்த மொத்தம் இந்த ஆண்டுக்கு இந்த சங்கத்துக்கு மொத்தம் முப்பது லட்சம் ரூபாய் நிதி கலெக்ஷன் செய்து நிதி அந்த சங்கத்தில் வர வைக்கப்பட்டு அந்த முப்பது லட்சம் ரூபாயும் அந்தந்த மாவட்டங்களில் உள்ள கிறிஸ்தவ மகளிர், கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் இந்த சங்கத்தில் பயன்பட முடியும். கிறிஸ்தவ மகளிர் ஏ மாவட்டத்தில் ஏழ்மை நிலையில் உள்ள கிறிஸ்தவ மகளிர் இந்த சங்கம் மூலமாக ஒரு தடவை இலவசமாக அவர்களுக்கு தேவையான நிதி உதவி பத்தாயிரம் ரூபாயை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நிதி உதவியை பெறுவதென்று அவர்களுக்கு ஒரு சில விதிமுறைகள் உள்ளது. கண்டிப்பாக கிறிஸ்தவராக இருக்க வேண்டும், பதினெட்டு வயதிலிருந்து ஐம்பத்தெட்டு வயதுக்குள்ள இருக்க வேண்டும். ஆஹ் அதுக்கான ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கு அனைத்தையும் அந்த சங்கத்தினுடைய செயலாளரிடம் ஒப்படைக்க வேண்டும். அந்த சங்கத்தினுடைய செயலாளர் யாருக்கு பரிந்துரை செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த நிதி உதவி வழங்கப்படும். இந்த சங்கத்தினுடைய நிதி உதவி எப்படி பெறப்படுகிறது? இந்த சங்கத்துக்கு பத்து லட்ச ரூபாய் எப்படி கலெக்ட் பண்றாங்க? இந்த பத்து லட்ச ரூபாயை வந்து சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் இணைந்து சமூகத்தில் கிறிஸ்தவ மக்கள் கிறிஸ்தவ மக்கள் உயர்ந்த நிலையில் உள்ள மக்கள்கிட்ட டொனேஷன் மாதிரி கலெக்ட் பண்ணி இந்த சங்கத்துல டெபாசிட் செய்யறாரு. பத்து லட்ச ரூபாய் டெபாசிட் செய்யும் போது அரசு இருபது லட்ச ரூபாய் இணை மானியமா கொடுத்து முப்பது லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த சங்கத்துல யாருன்னா முக்கியமான பிரமுகர்கள் யாருன்னா நிதி உதவி பண்றாங்களோ அந்த நிதி உதவி பண்றவங்க அந்த சங்கத்தினுடைய பயனாளிகள் தேர்ந்தெடுத்து அவங்க அந்த சங்க செயலாளர்கிட்ட அந்த பயனாளி லிஸ்ட்டை வழங்கலாம். அந்த நிதி உதவி பண்றவங்க பயனாளி லிஸ்ட்ல வர்ற நபர்களுக்கு மட்டுமே இந்த சங்கத்தின் மூலமாக நிதி உதவி வழங்கப்படுகிறது. இந்த சங்கத்தின் மூலமாக நிதி உதவி வழங்கப்படுவது கல்விக்காக வழங்குகிறார்கள், சிறு தொழில் தொடங்குவதற்கு வழங்குகிறார்கள், மாவு அரைக்க இயந்திரம், ஆடு மாடு வாங்குவது, இதே மாதிரி ஒரு சிறு தொழிலுக்கு அந்த பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு வாழ்வாதாரத்திற்காக இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் மூலியமாக இந்த நிதியுதவி வழங்கப்படுகிறது. இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் ஒவ்வொரு முப்பத்தெட்டு மாவட்டங்களிலையும் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தையும் இன்னும் சிறுபான்மையினருக்கு பயனுள்ளதாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தோடு சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கக்கூடிய மாவட்டங்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய மாவட்டங்களை கணக்கெடுத்து அந்த மாவட்டங்களில் கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் ரெண்டு என்று இரண்டாவது சங்கத்தையும் தோற்றுவித்து அந்த சங்கத்திற்கும் தனியாக நிர்வாக குழு உறுப்பினர்கள் நியமித்து அந்த சங்கத்துக்கும் இரண்டு மடங்கு மானியத்தை வழங்கி அந்த மாவட்டங்களும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த இரண்டாவது சங்கம் ஆரம்பிக்கப்பட்டக்கூடிய மாவட்டங்கள் எதுனா தஞ்சாவூர், விழுப்புரம், திருநெல்வேலி, கோயம்புத்தூர். இதே மாதிரி ஒரு நாலு அஞ்சு ஆறு மாவட்டங்கள்ல இரண்டாவது கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் ரெண்டாவது சங்கமும் ஆரம்பிச்சு இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அதனால் இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஏழ்மை நிலையில் உள்ள பெண்கள், கிறிஸ்தவ பெண்கள் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள சிறுபான்மையினர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டால் இந்த கிறிஸ்தவ மகளிர் உதவும் சங்கத்தின் மூலம் எவ்வாறு பயன்பெறுவது என்பதற்கான விண்ணப்பத்தை அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் உள்ள சிறுபான்மையினர் அலுவலகத்தில் நீங்கள் பெற்றுக்கொண்டு பயனடையலாம். இது சிறுபான்மை நலத்துறை மூலம் வழங்கப்படக்கூடிய முதல் திட்டம். இரண்டாவது திட்டம் தனிநபர் கடன். சிறுபான்மை நலத்துறை மூலம் தனி நபர் கடன் சிறுபான்மையின மக்களுக்கு வழங்கப்படுகிறது. அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் திரு தனிநபர் கடன் பெற்றுக்கொள்ளலாம். அந்தந்த மாவட்டங்களில் உள்ள கூட்டுறவு வங்கி மூலமாக இந்த தனிநபர் கடன் வழங்கப்படுகிறது. இந்த தனிநபர் கடனுக்கான நிதி சிறுபான்மை நலத்துறை மூலமாக வழங்கப்பட்டு மாவட்ட கூட்டுறவு வங்கியின் மூலமாக அந்த கடன் உதவி வழங்கப்படுகிறது. இந்த கடனுக்கு வட்டி ஐந்து சதவீதம் தான் வட்டி வட்டி வழங்கப்படுகிறது. மிச்ச பேங்க் வட்டிகள்லாம் பத்து பர்சன்ட் பதினோரு பர்சன்ட் இருக்கு. சிறுபான்மையினருக்கு என்று தனிநபர் கடன் ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குறவங்களுக்கு அஞ்சு சதவீத வட்டியில் தனிநபர் கடன் வழங்கப்படுகிறது. இது மாநில சிறுபான்மை நலத்துறை மூலமாக டாம்கோ மூலமாக செயல்படுத்தப்படுகிறது. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகம் மூலமாக இந்த தனிநபர் கடன் திட்டங்கள் கடந்த பத்து ஆண்டுகளாக பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக மிக சிறப்பாக தனிநபர் கடன்கள் அநேக மக்கள் வாங்கி பயன்பட்டு கொண்டு வருகிறார்கள். இதற்கான விண்ணப்பத்தையும் நீங்கள் மாவட்ட சிறுபான்மையினர் அலுவல அலுவலகத்திலேயே பெற்றுக்கொண்டு அந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அந்தந்த மாவட்ட கூட்டுறவு வங்கியிலையும் கொடுக்கலாம், அல்லது சொசைட்டி பேங்கு அல்லது மாவட்ட சிறுபான்மையினர் அலுவலகத்திலேயே அந்த விண்ணப்பத்தை வழங்கினால் அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு மாவட்ட கூட்டுறவு வங்கி மூலமாக உங்களுக்கு அந்த தனி நபர் கடன் வழங்கு வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக பார்த்தா சிறுபான்மையினர் பெண்களுக்கு அரசால் வழங்கப்படும் தையல் இயந்திரம் மிக முக்கியமான இது. மாநில அரசால் சிறுபான்மை நலத்துறை மூலமாக தையல் இயந்திரம் வழங்கி வர்றாங்க சிறுபான்மையினர் பெண்களுக்கு மட்டும். அந்த பெண்களுக்கு வழங்கக்கூடிய தையல் இயந்திரம் முதல் முன்னுரிமை வந்து விதவைகளுக்கும் கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் இந்த தையல் இயந்திரம் வழங்குறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருநூறு தையல் இயந்திரங்கள் மின் மோட்டாருடைய கூடிய தையல் இயந்திரம் வழங்கி வராங்க. இது வரைக்கும் நம்ம அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் பார்த்துக்கிட்டா சிறுபான்மையின பெண்கள், இஸ்லாமிய பெண்கள் தான் அந்த தையல் இயந்திரம் அதிகமாக வாங்குறாங்க. நம்ம கிறிஸ்தவ பெண்கள், ஏழ்மை நிலையில் உள்ள பெண்கள், விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் யாருமே அதிகபட்சமா அந்த தையல் இயந்திரத்தை வாங்கவே இல்லை. அதை இப்போ உள்ள மாநில அரசு அதுல ஒரு புதுசா ஒரு இதை இணைச்சிருக்கிறாங்க. ஆறு மாசம் அந்த தையல் இயந்திரம் வாங்கினா ஆறு மாசம் தையல் பயிற்சி பெற்ற மாதிரி சான்றிதழ் வேணும்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தையல் இயந்திரம் வாங்குறது அந்த சான்றிதழை இணைத்து நம்ம அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி கொடுத்தா அரசால் இப்பொழுது தற்போது பதினஞ்சு நாட்கள் மற்றும் இருபத்தஞ்சு நாட்கள் என இரண்டு பிரிவாக பிரித்து அரசே தையல் பயிற்சியை அந்த பெண் ஏழ்மை நிலையில் உள்ள பெண்களுக்கும் விதவைகளுக்கும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் அரசே அந்த பயிற்சியை இலவசமா வழங்குறாங்க. பதினஞ்சு நாள் உள்ள பயிற்சியில சுடிதார் தைப்பது, ஐக்கிற சுடிதார் எப்படி அதை வெட்டி ஸ்டிச் பண்றதுங்கிற ஒரு பயிற்சி. இருபத்தஞ்சு நாள் பயிற்சியில வந்து எம்ப்ராய்டரி எம்ப்ராய்டிங் எப்படி பயிற்சி பண்றது, சுடிதார் எப்படி தைப்பது போன்ற இரண்டு வகையான பயிற்சிகளை பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த பயிற்சி வந்து பதினஞ்சு நாள் பயிற்சி ஒரு பக்கமும் இருபத்தஞ்சு நாள் பயிற்சி ரெண்டு இதா பிரிச்சு வச்சு உங்களுக்கு எது வசதியோ அந்த பயிற்சியை கலந்துக்கிட்டு அதுக்கு அரசினுடைய சான்றிதழ் கொடுக்குறாங்க. அந்த சான்றிதழ் வாங்கின பிறகுதான் இந்த தையல் இயந்திரத்தை கொடுக்குறாங்க. இந்த தையல் இயந்திரம் முதல் முன்னுரிமை வந்து விதவைகளுக்கும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் எந்த விதமான ஒரு இதுவுமே தேவையில்லை, கிறிஸ்தவரா மட்டும் இருக்கணும், அவங்களுக்கு உடனடியா கொடுக்குறாங்க. இந்த விதவைகள், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இல்லாத பட்சத்தில் ஏழ்மை நிலையில் உள்ள பெண்கள் அடுத்த கேட்டகரியில வராங்க. இந்த முதல் ரெண்டு கேட்டகரியில இருக்கவங்களுக்கு முதல்ல கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் மீதம் இருக்க மிஷின்கள் தான் ஏழ்மை நிலையில் உள்ள பெண்களுக்காக தையல் இயந்திரங்கள் கொடுக்குறாங்க. தமிழ்நாடு அரசு சிறுபான்மை நலத்துறை மூலமாக கொடுக்கும் இந்த தையல் இயந்திரம் மிகவும் பயனுள்ள திட்டம். இந்த திட்டத்துல நம்ம கிறிஸ்தவ பெண்கள் அநேக பேர் நீங்க கலந்துக்கிட்டு இந்த தையல் மிஷின் வாங்கி அதுல பயன்பெறணும். ஏன்னா அனைத்து முப்பத்தெட்டு மாவட்டங்களும் இதுல பயன்பெறது இஸ்லாமிய பெண்கள் தான் இந்த தையல் இயந்திரத்தை அதிக பேர் நபர்கள் வாங்கி பயன்படுறாங்க. நம்ம கிறிஸ்தவ சிறுபான்மையின பெண்கள் வந்து இந்த இலவச தையல் இயந்திரத்தை யாருமே இதுவரைக்கும் அதிகபட்சம் வாங்கல. ஒரு மாவட்டத்துல அதிகபட்சம் கிறிஸ்தவ பெண்கள் வாங்கினா ஐந்து நபர்களே அதிகமாக நபர்களா இருக்கிறாங்க. அதனால இதை அதிகமா நீங்க வாங்கி பயன்படணும். அந்தந்த சபையில் உள்ள போதகர்கள் விதவைகளுக்கும் கணவனால் கைவிடப்பட்ட பெண்களுக்கும் இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதா இருக்கும். சபையில் உள்ள போதகர்கள் அவங்களுக்கு இதை நீங்க தயவு செய்து தகவல் தெரிஞ்சு இந்த தையல் இயந்திரத்தை நீங்க பெற்றுக் கொடுத்தா மிகவும் வாய்ப்புள்ளதா இருக்கும். அடுத்து சிறுபான்மை நலத்துறை மூலியமாக கல்லறை தோட்டத்துக்கு இடம் ஒதுக்குவது, இதுதான் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அநேக சபைகள் தமிழ்நாட்டுல தனிப்பட்ட திருச்சபைகள் பல்லாயிரக்கணக்கான சபைகள் இருக்கு. இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சபைகள், பெரிய நிறுவனங்கள், கத்தோலிக்க திருச்சபை, சிஎஸ்ஐ திருச்சபை, லுத்ரன், சால்வேஷன் ஆர்மி, இவங்களுக்குலாம் கல்லறை தோட்டம் தனியா வச்சிருக்காங்க. ஆனா தனிப்பட்ட முறையில திருச்சபை நடத்தும் சிறிய போதகர்கள், பெரிய போதகர்கள் யாருக்குமே கல்லறை தோட்டத்துக்கு இடமே இட வசதியே இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் எங்களுக்கு தாலுகா வாரியா உங்களுக்கு இடம் வேணும் இடம் வேணும்னு அநேக மாவட்டங்கள்ல மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல மனுக்கள் கொடுக்கப்பட்டு இருக்கு. இதை மாண்பு முதலமைச்சர் இப்பொழுது தற்போது மிகவும் பரிவுடன் பரிசீலித்து அந்தந்த மாவட்ட தலைநகரங்களில் இரண்டு ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்தி மாவ அர கிறிஸ்தவர்களுக்கான அரசு மயானம்னு இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை போட்டு சிறுபான்மையினர் சிறப்பு சிறப்பு குழுன்னு ஒரு குழு அமைச்சிருக்கிறாங்க. அந்த சிறப்பு குழுல மாண்புமிகு திருச்சி கிழக்கு தொகுதி எம்எல்ஏ இனிகோ இருதயராஜ் மற்றும் வக்போர்டு உறுப்பினர், அந்தந்த மாவட்டத்தினுடைய வருவாய் அலுவலர் கொண்ட ஒரு சிறப்பு குழு அமைத்து அந்த சிறப்பு குழு ஒவ்வொரு மாவட்டத்திலும் இப்ப ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டுல அந்த குழு ஆய்வு பண்ணி ஒரு நவம்பர் ஒன்னாம் தேதி அஞ்சு மாவட்டங்களுக்கு இரண்டு ஏக்கர் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அந்த அஞ்சு மாவட்டம் எதுன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, விருதுநகர், திருவாரூர், பெரம்பலூர். இந்த ஆறு மாவட்டங்கள்லயும் ரெண்டு ஏக்கர் நிலத்தை ஒன்னாம் தேதி இந்த சிறப்பு குழு மூலியமா பரிந்துரைத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ரெண்டு ஏக்கர் இடத்தை அந்தந்த பகுதியில் உள்ள அனைத்து திருச்சபை போதகர்களும் அந்த இடத்தை பயன்படுத்திக்கலாம் அப்படி கொடுத்து இந்த ரெண்டு ஏக்கர் இடத்தை நிறைய ஆறு மாவட்டங்களையும் அந்த போதகர்கள் வாங்கியிருக்காங்க. எல்லா மாவட்டங்களையும் இந்த சிறப்பு குழு வந்து பயணிச்சு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல அவங்க மீட்டிங் போடுறாங்க. மீட்டிங் போட்டு என்னென்ன குறைகள்ங்கிறத கேட்கறாங்க. ஒவ்வொரு மாவட்டம் வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த வரும்போது உங்களுடைய போதகர்களுக்கான குறைகளை அந்த சிறப்பு குழுல தெரிவிச்சீங்கன்னா நீங்க உங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்யப்படும். அதே மாதிரி கல்லறை தோட்ட இடங்கள் அநேக முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் இந்த டிசம்பருக்குள்ள கொடுத்துருவாங்க, கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கான பணிகள் மிக விரைவா நடந்துகிட்டு இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல குலோனிக்கபுரம் கிராமம் புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள ஒரு அரசு மயானத்துல தனியா இடம் ஒதுக்கி இருக்கிறாங்க. அந்த இடத்த இப்ப கிளீன் பண்ணி கேட்டுக்கிறோம். ரெண்டு ஏக்கர் இடத்த அதை கிளீன் பண்ணி கொடுத்தா அதுல இன்னும் அடக்கம் செய்வதற்கு அநேக இடங்கள் இருக்கு. இங்க உள்ள போதகர்கள் கிட்டத்தட்ட திருநெல்வேலி மாவட்டத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட தனிப்பட்ட திருச்சபைகள் நடத்தக்கூடிய போதகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும்னு சொல்லி அதுக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதை மாவட்ட ஆட்சித்தலைவர் பரிவுடன் பரிசீலித்து விரைவில் அதை செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கல்லறை தோட்ட பிரச்சனை தான் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது. அதை இப்போ மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மிகவும் சிறப்பாக அது அனைத்து போதகர்களும் பயன்படணும். அதுல குறிப்பிட்ட சபைகள் அது எனக்கு தான் அப்படிங்கிறது இல்லாம அனைத்து திருச்சபை மக்களும் அந்த கல்லறை தோட்ட இடத்துல அடக்கம் செய்துக்கலாம்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒரு ஆறு ஏழு மாவட்டத்துக்கும் அதுக்குள்ள ஆர்டரை கொடுத்துருக்காங்க. இன்னும் வரக்கூடிய காலகட்டங்கள்ல அனைத்து மாவட்டங்களுக்கும் அந்த கல்லறை தோட்டத்துக்கான இடங்கள் வழங்கப்படும் தெரிஞ்சிருக்காங்க. அடுத்து நம்ம சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் என்னன்னு சொன்னா, திருச்சபைகளில் பணிபுரியும் பணியாளர்கள் மற்றும் உபதேசியார்கள் நல வாரியம். இந்த வாரியம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வாரியம் என்னன்னா, அந்த வாரியத்தினுடைய பணிகள் என்ன அப்படின்னா, திருச்சபையில பணி செய்யற பணியாளர்கள் மற்றும் கல்லறை தோட்ட பணியாளர்கள், இந்த திருச்சபைகளால் நடத்தப்படக்கூடிய ஆசிரமங்கள், அனாதை நிலையங்கள், அதுல பணி செய்யற பணியாளர்கள், இதே மாதிரி ஏழ்மை நிலையில் உள்ள பணியாளர்களை இந்த நல வாரியத்தில் உறுப்பினராக சேர்த்து அரசினுடைய பயன்களை பெற்றுக் கொடுப்பதுதான் இந்த வாரியத்தினுடைய நோக்கம். இந்த வாரியத்தினுடைய தலைவரா மாண்புமிகு விஜிலா சந்தியானந்த் அவர்கள் இந்த வாரியத்தினுடைய தலைவியாக செயல்பட்டு மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த வாரியத்துக்கு உறுப்பினர்கள் இன்று வரை சேர்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
முஸ்லிம்களுக்கு உலமாக்கல் நல வாரியம் என்று ரெண்டாயிரத்தி எட்டிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல மூன்று லட்சம் உறுப்பினர்கள் அந்த வாரியத்துல உறுப்பினரா இருக்கிறாங்க. உறுப்பினர்கள் அதிகமாக அதிகமாக அந்த வாரியத்தினுடைய பயன்கள் கூடிக்கிட்டே இருக்குது. முஸ்லிம்கள் உலமாக்கல் நல வாரியத்துல மாத ஓய்வூதியம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க, ஸ்கூட்டி கொடுக்குறாங்க, திட்டங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. நம்மளுடைய வாரியம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வாரியத்தில் இன்னும் அநேக பேர் உறுப்பினராக இணையவில்லை. ஏன் இணையவில்லை என்ற காரணம் தெரியல. அநேக போதகர்கள் தான் இந்த கிறிஸ்தவ பணியாளர்கள் திருச்சபை பணியாளர்களுடைய வாரியத்துல உறுப்பினராக இணைஞ்சிருக்கிறாங்க. இந்த வாரியத்தினுடைய பயன்கள் என்ன? இந்த வாரியத்துல மருத்துவ உதவி கொடுக்குறாங்க. ஐம்பத்தெட்டு வயசுக்கு அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன் கொடுக்குறாங்க. மருத்துவ காப்பீடு, அந்த உறுப்பினராக இருந்தால் அவங்க குழந்தைகளுடைய கல்வி உதவித்தொகை, அதுக்கிற மருத்துவ உதவி, திருமண உதவித்தொகை, இதே மாதிரி ஒரு ஏழு எட்டு பயன்கள் இந்த வாரியம் மூலமாக அந்த உறுப்பினருக்கு வழங்கப்படுகிறது. அதனால் போதகர்கள் தங்களுடைய திருச்சபையில் பணி செய்கிற பணியாளர்கள் மற்றும் உதவி போதகர்களை, இந்த கல்லறை தோட்ட பணியாளர்களை இந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர்த்து விடுங்கள். சேர்த்து விட்டால் அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த வாரியத்தின் மூலம் அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். கல்வி உதவித்தொகை, மருத்துவ உதவி, ஏதோ ஒரு அவசர உதவிக்கு விபத்துல இறந்த அதற்கான உதவித்தொகை, இயற்கை மரணம் அடைஞ்சா முப்பதாயிரம் ரூபாய் உதவித்தொகை, விபத்தினால் மரணம் அடைந்தா ஒரு லட்ச ரூபாய் உதவித்தொகை, இதே மாதிரி பல்வேறு அரசினுடைய பயன்கள் இந்த வாரியத்தில் உறுப்பினராக இருந்தா பயன் கிடைக்குது. இந்த வாரியத்தினுடைய உறுப்பினர் ஆவறதுக்கு பதினெட்டு வயதுல இருந்து ஐம்பத்தெட்டு வயது வரைக்கும், ஐம்பத்தெட்டு வயதுக்குள்ள இருக்கிறவங்க இந்த வாரியத்தில் உறுப்பினராக சேர்ந்துக்கலாம். இந்த வாரியத்துல உறுப்பினராக சேர்றதுக்கு அந்த திருச்சபையில ஏழு ஆண்டுகள் பணி செஞ்சிருக்கணும். அந்த பணி செய்த சான்று அந்த போதகர் உங்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த பணி செய்த சான்று, உங்களுடைய நான்கு புகைப்படம், உங்களுடைய வங்கி கணக்கு பாஸ்புக் நகல், ஆதார் கார்டு, இதையெல்லாம் இணைத்து மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகத்தில் இதற்கான விண்ணப்பங்கள் எல்லா மாவட்ட அந்தந்த மாவட்ட சிறுபான்மை நல அலுவலகத்தினுடைய அனைத்து திட்டங்களுக்கான விண்ணப்பங்களும் அந்த மாவட்ட அலுவலகத்தில் நீங்க வாங்கிக்கலாம். இந்த இதை எல்லாத்தையும் உங்க ஆவணங்களை இணைத்து மாவட்ட சிறுபான்மை அலுவலகத்துல கொடுத்தா அந்த வாரியத்துல உறுப்பினராக சேர்த்து விடுறாங்க. இந்த வாரியத்தை உறுப்பினராக சேர்த்து விடும்போது இதே மாதிரி ஒரு அட்டை கொடுக்குறாங்க. இதான் அந்த வாரியத்தை உறுப்பினருடைய அட்டை. இந்த அட்டையில அநேக அதனுடைய திட்டங்கள் எல்லாமே இந்த உறுப்பினர் அட்டையில இருக்குது. இந்த அட்டை வாங்கி ஒரு ஆண்டு கழித்து நீங்கள் இந்த வாரியத்தினுடைய உறுப்பினருக்குள்ள பயன்களை பெற்றுக்கொள்ளலாம். உடனடியாக பெற முடியாது. இந்த அட்டை வாங்கி ஒரு வருடம் கழித்து இந்த வாரியத்தினுடைய பயன்களை நம்ம பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் அந்த வாரியத்தினுடைய பயன்கள். தமிழ்நாட்டிலே அநேக மாவட்டங்களில் வாரிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவாக உள்ளது. அதனால போதகர்கள் உங்களுடைய திருச்சபையில உள்ள ஒரு பன்னெண்டு பேரை அந்த வாரியத்துல உறுப்பினரா சேர்த்து விடலாம். சேர்த்து விட்டு அவங்களுக்கு அரசினுடைய திட்டங்கள் அவங்களுக்கு கிடைக்கும், அரசினுடைய பயன்கள் அவங்களுக்கு கிடைக்கும். இது கிடைச்சா அவங்களுடைய வாழ்வாதாரத்துல ஒரு சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். அதனால போதகர்கள் உங்க ஆலயத்துல பணி செய்யற பணியாளருக்கு ஏழு ஆண்டுகள் பணிச்சான்று நீங்க கொடுக்கணும். அதுக்கு உங்க ஆலயத்துக்கு நீங்க அரசினுடைய உங்க ஆலயத்துல அனுமதி வாங்கல, நான் அதனால கொடுக்க முடியாது அப்படிங்கிற காரணம்னா அந்த வாரியத்துல உறுப்பினரா சேரணும் விதிமுறைகளே இல்லை. நீங்க வந்து அனுமதி பெற்றிருந்தாலும் சரி, அனுமதி பெறாட்டாலும் சரி, உங்க சபையில இவர் வந்து பணியாளரா பணி செய்யறார் அப்படின்னு ஒரு பணி சான்று மட்டும் கொடுங்க. இந்த வாரியத்துல உறுப்பினராக இணைஞ்சிக்கலாம். இந்த வாரியத்துல உறுப்பினராக இணைந்து இந்த அட்டையை பெற்று அரசு கொடுக்கக்கூடிய பயன்களை நீங்க அந்த பணியாளருக்கு பெற்றுக் கொடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த சிறுபான்மை நலத்துறை திட்டங்கள் மூலமாக உங்களுக்கு எதுவும் சந்தேகங்கள் இருப்பின் என்னுடைய தொலைபேசி எண்ணை கீழே கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்க எதுனாலும் அந்த எண்ணில் எப்பனாலும் என்னை கூப்பிட்டு தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களோ கேள்விகளோ எதுனாலும் கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ளலாம். இந்த தமிழ்நாடு அரசினுடைய சிறுபான்மை நலத்துறையுடைய திட்டங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரிவதற்காக Peniel tv தொலைக்காட்சி மூலமாகவும் யூடியூப், ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் மூலமாகவும் நீங்க பயன்படணும் அப்படிங்கறதுக்காக இந்த ஒரு மாபெரும் ஒரு நலத்திட்ட என்னென்ன திட்டங்கள் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு தகவல் தெரிவிக்காக ஒரு அரிய வாய்ப்பை வழங்கிய Peniel tv நிர்வாகத்திற்கு எனது அன்பின் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.